Hi friends, welcome to Thendral cafe. வாங்க நம்ம திருநெல்வேலி அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கப் கோதுமை மாவு சப்பாத்தி மாவு மாதிரி தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கட்டியாக பிசைய வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாகவே பிசைஞ்சு அது முங்குற வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு 5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா அதை கையாலே பிசைஞ்சு நம்ம பால் எடுக்க போகிறோம். நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா அதை ஒரு வடிகட்டியால் வடிகட்டிக்கோங்க. ஒரு முறை வடிகட்டினதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் அதில் ஏதாவது கசட்டு ஏதாவது இருந்ததுன்னா போயிடும். வடிகட்டின பாலை ஒரு 8 மணி நேரம் அப்படியே மூடி வச்சு புளிக்க விட்டுடலாம். 8 மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த மேலே இருக்க தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு மாவு எவ்வளோ வரைக்கும் அளந்து பாருங்கள். எனக்கு அரை கப் இருந்துச்சு. அதே கப்பால் 3 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் கிளறினதுக்கு அப்புறமா அது கெட்டி ஆகிடும். ஆனால் கை விடாமல் கிளறிட்டே இருங்க. அரை கப் மாவுக்கு 1 கப் சீனி கரெக்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் மட்டும் எடுத்து தனியாக வச்சுருங்க. நான் சீனி சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கெட்டி ஆகிடும். அதை அப்புறம் மாற்றி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச சீனியை ஒரு பாத்திரத்தில் விட்டு 2 ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து நம்ம கரைச்சிட்டு இருந்தோன்னா தேன் கலரில் வரும். அது ரொம்ப கருகிடக்கூடாது. அது கரெக்டான தேன் கலரை விட கொஞ்சம் டார்க் ஆன உடனே நாம் எடுத்து இந்த அல்வாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறணும். ஒரேடியாக சேர்த்து விட்டுறக்கூடாது, கொஞ்சம் லேட் பண்ணிடவும் கூடாது. லேட் பண்ணிச்சுன்னு அப்படின்னா கெட்டி ஆகிடும், நம்ம கிளற முடியாது. அப்புறம் இப்போ திருநெல்வேலி அல்வாக்கான கலர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டுடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். எனக்கு 200 ml நெய் வரைக்கும் செலவாச்சு. ஒவ்வொரு ஸ்பூனாக விட்டு கிளறி கொடுத்துட்டே இருக்கும்போது நமக்கு அழகாக சட்டியில் ஒட்டாமல் கிளறி வந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சட்டியில் ஒட்டாமல் அழகாக வரும். இந்த டைமில் நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு திருநெல்வேலி அல்வா ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நமக்கு மீதி இருக்கிற நெய்யை இதில் விட்டுடலாம். பார்த்திங்களா, ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ஜூஸியாக இருக்குது. நல்ல நெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு சட்டிலையும் ஒட்டாமல் அப்படி வழுக்கிட்டே வந்துடும். நம்ம கை வைக்கவே தேவையில்லை. கரெக்டான பதத்தில் சூப்பரான திருநெல்வேலி அல்வா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.